வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது இறைச்சி கஞ்சி வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: வெள்ளைப்பச்சை அரிசி, பருப்பு, வெந்தயம், உப்பு, சீரகம், மிளகு, தேங்காய், லீக்ஸ், கேரட், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், கோழி இறைச்சி. முதல்ல நாங்கள் பருப்பையும் அரிசியையும் ஊற வச்சு கொள்ளுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அரிசி வந்து நான் 250 கிராம் அரிசி எடுத்திருக்கிறேன். பருப்பு வந்து 150 கிராம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ ரெண்டையும் நல்லா பிணைஞ்சு கழுவி போட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். அதோட வெந்தயத்தையும் நாங்கள் கழுவிட்டு ஊற வச்சு கொள்ளுவோம். நல்லா பிசைஞ்சு 2-3 தண்ணியில நாங்கள் இதை கழுவி ஊற வச்சு கொள்ளுவோம். அரிசியையும் வெந்தயத்தையும் நாங்கள் ஊற வச்சுட்டு இப்ப மரக்கறி எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப எல்லாம் நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துட்டேன். இனி 2-3 தண்ணியில நல்லா அலசி கழுவி கொள்ளணும். இந்த லீக்ஸுக்கு எல்லாம் மண் இருக்கும், ஆனபடியா நாங்கள் தேய்ச்சி நல்ல வடிவா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் வந்து மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடை இடிச்சு எடுத்துக்கொள்வோம். நான் ஒரு தேக்கரண்டி மிளகும் பாருங்க, மிளகு நறுவலாக இடிச்சு போட்டு ஒரு கா தேக்கரண்டி அப்படி சின்ன சீரகமும் போட்டு இடிச்சு அதோட வெள்ளைப்பூடையும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்ப நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு கஞ்சி வைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. அடுப்புல வந்து ஒரு சட்டியை நான் ஹீட் பண்ண வச்சிருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆயிட்டு நான் இதுக்குள்ள பாருங்க ஒரு கரண்டி உப்பு போட்டுக்கொள்றேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்றேன். உப்பும் போட்டு அதோட நான் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாய் இருக்கு தானே, அந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்றேன். பச்சை மிளகாயும் போட்டு இதில் வறுத்துக் கொள்ளுவோம். அதே போல வெள்ளைப்பூடு, வெங்காயம், அப்படி நாங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படி வறுத்தெடுத்துக் கொள்ளுவோம். பாருங்க, அப்படி வறுத்தெடுத்துட்டோம். அப்படி வறுத்தெடுத்துட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த கோழி இறைச்சி இருக்கு தானே, இந்த கோழி இறைச்சியை இதோட கலந்து கொள்ளுவோம். கலந்து இறைச்சியிலிருந்து தண்ணி விட்டு எங்களுக்கு நல்லா இந்த எண்ணெய் எல்லாம் கொழுப்பு எல்லாம் உருகி எங்களுக்கு இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி கொள்ளும். பாருங்க, எங்களுக்கு ஒரு கொஞ்சம் இந்த எண்ணெயில இந்த எல்லாம் இந்த உப்பு கல் வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டேன். பாருங்க, உங்களுக்கு இதில் பார்க்கவே தெரியும். இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் இதுக்குள்ள இப்ப தண்ணி சேர்த்துக் கொள்ளுவோம். சுடு தண்ணி தான் நான் எடுத்திருக்கிறேன். மெல்லிய சுடு தண்ணி விட்டு நாங்கள் இப்ப இதை நல்லா அவிய விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் விட்டுக் கொள்ளலாம். பாருங்க, தண்ணி விட்டு இப்ப எங்களுக்கு இந்த இறைச்சி வந்து நல்லா அவியணும். நாங்கள் மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு இறைச்சி வந்து தண்ணி கொதிச்சு இறைச்சி வந்து கொஞ்சம் அவிஞ்சிட்டு அரைப்பதம் அவிஞ்சிட்டு இறைச்சி. இப்படி இறைச்சி அரைவாசி அவிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் ஊற வச்சிருந்த நாங்கள்லாம் அரிசியும் பருப்பும், இந்த அரிசி பருப்பை இதோட கலந்து கொள்ளுவோம்.
நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டு அதோட நாங்கள் ஊற வச்சிருந்த நாங்கள் வெந்தயம் இருக்குதானே, இந்த வெந்தயத்தையும் இதுக்குள்ள விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கிளறி விட்டு மூடி எங்களுக்கு அரிசி பருப்பு இறைச்சி எல்லாம் நல்லா அவியணும். அவியட்டும். இப்ப அரிசியை நாங்கள் நல்லா அவிய விட்டுட்டு தேங்காயை உடைச்சு துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாலை புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் தண்ணி சேர்த்து முதல் கட்டி பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு பிறகு 2-3 தரம் தண்ணி சேர்த்து தண்ணி பாலை ரெண்டாவது பாலையும் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி புழிஞ்சு எடுத்துக்கொள்றேன்னு. நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. நல்லா கொதிச்சு இந்த தண்ணி வத்தி எங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாம் அவியணும். நாங்கள் கொஞ்சம் செல்ல பார்ப்போம். பாருங்க, எங்களுக்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. பருப்பு அரிசி இறைச்சி எல்லாம் நல்லா நாங்கள் இப்படி மசிச்சு விடணும். நல்லா மசிச்சு விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள் கேரட், இந்த கேரட்டையும் லீக்ஸையும் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் போட்டு நல்லா நல்லா கலந்து விட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள் வெட்டி வச்சிருந்தாங்களா லீக்ஸ், அந்த லீக்ஸையும் இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கொஞ்சமா தண்ணியும் விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்ப வந்து இந்த இதுலயே எங்களுக்கு இந்த லீக்ஸ் கேரட் எல்லாம் அவியணும். அவிஞ்சு இன்னும் எங்களுக்கு இந்த அரிசியும் பருப்பும் கரையணும். அப்பதான் எங்களுக்கு இந்த கஞ்சி வந்து நல்ல டேஸ்டா நல்லா இருக்கும். அரிசியும் பருப்பும் முழுசா இருந்தா டேஸ்டா இருக்காது. அப்படியே நல்லா போட்டு நல்லா இதா இந்த கரண்டியாலேயே நாங்கள் மசிச்சு விடணும். அப்பதான் எங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா கரைஞ்சி வந்தோம்னா நாங்கள் தேங்காய் பால் விடணும். ஆனபடியா நாங்கள் நல்லா மசிச்சு நல்லா லோ ஃப்ளேம்ல ஹீட்டை வந்து நல்லா குறைச்சி வச்சு நாங்கள் அவிய விட்டு கொள்ளணும். பாருங்க, நாங்கள் இப்படியே மூடி விடுவோம். அவியட்டும் கேரட்டும் லீக்ஸும். இப்ப பாருங்க, நல்லா எங்களுக்கு இறைச்சி அரிசி கேரட் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இப்படி அவிஞ்சு வரையக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு தானே, இந்த தேங்காய் பாலை இதுக்குள்ள விட்டு கொள்ளுவா. பாருங்க, தேங்காய் பாலை விட்டு நல்லா நாங்கள் கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இது தண்ணி பால்லாம் நாங்கள் இப்ப விட்டு இருக்கிறோம். இனி நாங்கள் வந்து இது கொதிச்சு முடிய முதலாவது பால் கட்டிப்பால் இருக்கு தானே, அதை விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டோம்டா காணும்.
இப்ப பாருங்க, ரெண்டாவது பாலை தண்ணி பாலை விட்டு நல்லா நாங்கள் கிளறி விட்டு கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு இந்த கஞ்சில வந்து எல்லாம் உண்டோட ஒன்று சேரும். இப்படி இப்படி கிளறி விட்டுட்டு நாங்கள் உப்பு காணுமாண்டு ஒருக்கா பார்க்கணும். அப்படி உப்பு காணாட்டி அது வந்து காணாது, நாங்கள் ஒரு கொஞ்சமா உப்பு சேர்த்து கொள்ளுவோம். கல் உப்பு தான், அது கரைஞ்சி கொள்ளும். பாருங்க, பருப்பு அரிசி எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டது. நாங்கள் இப்ப மூடி விட்டு கொள்ளுவோம். இடையில வீடியோ கட் ஆகிட்டது. நாங்கள் வந்து ரெண்டாவது தேங்காய் பால் இருக்கு தானே, தண்ணி தேங்காய் பால், அதை அவிஞ்ச அரிசி கலவைக்க விட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து நாங்கள் கொதிக்க வச்சு விடுவோம். இப்படி கொதிச்சு கொண்டு இருக்கேக்க நாங்கள் இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு கலவையையும் இதுக்கு கொட்டி நல்லா கலந்து கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு கஞ்சி வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆகிட்டு இப்படி வரைக்கும் நாங்கள் இதை ஒருக்கா கிளறி விட்டுட்டு பாருங்க, சோறு அரிசி பருப்பு எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு இப்படி வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த கட்டி தேங்காய் பாலை இதுக்குள்ள விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி எங்களுக்கு கொதிச்சா காணும். கண்ண நேரம் கொதிக்கணும் இல்லை. இப்ப பாருங்க, எங்களுக்கு எல்லாம் கொதிச்சு நல்ல வடிவா எங்களுக்கு இந்த கஞ்சி இறைச்சி கஞ்சி ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த கஞ்சி இருக்குது. இதை ஒரு காலை சாப்பாடா நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். எங்களுக்கு காய்ச்சல், தடிமல், இருமல் அப்படி வார நேரங்கள்ல நாங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பிட்டா எங்களுக்கு இருக்கிற வருத்தங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.